அவங்க செல்ஃபி எடுக்கட்டும். நம்ம ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேலேயும் அப்புறம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மேலேயும் அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க் மேலே ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா IT sector வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஐடி செக்டரில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IT sector வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் eleven point one six percentage வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே வந்து ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ அதனால் நிஃப்டி ஃபிஃப்டியும் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ நீங்கள் நினைக்கலாம் பதினோரு பர்சன்டேஜ் தானே கான்ட்ரிபியூட் பண்ணுது, அப்போ எதுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி வந்து இவ்வளோ கீழே விழுந்திருக்கு, கம்மியாக தானே விழுந்திருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இன்றைக்கி அதாவது தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸோட ரிசல்ட் வந்துச்சு, அதாவது ஐடி செக்டரோடது. ஸோ ஐடி செக்டர்னால் அந்த டிசிஎஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட வந்து ஒரு கம்பெனி. அந்த ஒரு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியோட ஃபஸ்ட்டு கம்பெனியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு கம்பெனியோட ரிசல்ட்டே வந்து பேடாக வந்திருக்கு. ஸோ பேடாக வந்தனால வந்து மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன ஆச்சு அப்படின்னா, மற்ற கம்பெனியும் பேடாக தான் வரும், மொத்த IT sector இப்போ பேடாக தான் வரப்போகுது அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனான்சியல் சர்வீஸோட ரிசல்ட் இன்னும் வர வேண்டியதாக இருக்குது, ஆயில் அண்ட் கேஸோட ரிசல்ட் வர வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபைனான்சியல் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வந்து நம்ம ஃபோக்கஸாக வைக்கணும். அப்புறம் இன்னொன்று ஐசிஐசிஐ பேங்க்கோட ரிசல்ட்டை வந்து ஃபோக்கஸாக வைக்கணும். அதே மாதிரி ஆயில் அண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஷேரை வந்து நம்ம ஃபோக்கஸாக வைக்கணும். ஸோ இவங்க மூணு கம்பெனியோட ரிசல்ட் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட பதினெட்டாம் தேதி வருது. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி வருது. ஐசிஐசிஐ பேங்க்கும் பத்தொம்போதாம் தேதி தான் வருது. ஸோ இந்த மூணு கம்பெனியோட ரிசல்ட் வந்து ரெண்டு நாளில் நிஃப்டி ஃபிஃப்டியோட தளபதியை வந்து மாற்ற போகுது. மேலே போகுமா கீழே போகுமா அப்படிங்கிறது இந்த மூணு கம்பெனி தான் இப்போ டிசைட் பண்ண போகுது. ஏன்னா ஐடி செக்டரோட ரிசல்ட் வந்துருச்சு, அது வந்து கீழே கொண்டு வந்துருச்சு. ஸோ ஃபைனான்சியல் சர்வீஸும் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஆயில் அண்ட் கேஸ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியை வந்து எங்கே கொண்டு போக போகுது அப்படின்னு தெரியலை. ஸோ ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி டிசிஎஸோட ரிசல்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதாவது குவார்ட்டர்லி ரிசல்ட் கியூ ஒனோட ரிசல்ட் வந்து அப்டேட் இதில் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். மற்றபடி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.